நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைட்டு நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம்.
ம்
ஏன் நைட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தான் வந்து நண்டு வந்து வெளியில் வரும். வெளியில் அந்த வந்து மரங்கள்லாம் சின்ன சின்ன செடிகள்லாம் ஏறி நின்றுட்டு இருக்கேன். அதை நம்ம வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனால் பொந்துகளை கைவிட்டுலாம் பிடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் பயம். அதனால அப்படியே மேலோட்டமாக இருக்க நண்டுகளை பிடிச்சி பிடிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், நான் சொன்னதில்ல மரத்தில் ஏறி இருக்கும்னு, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நிற்கிது. அப்படியே பாருங்க வாங்க.
ஓகே ஓகே, ஒன்று பிடிச்சிட்டாரு. ஓகே, ஒன்று பிடிச்சிட்டாரு.
பெரிய நண்டு, பெரிய நண்டு
ம்,
இங்கே பாருங்கள், பெரிய நண்டு.
அந்த தூரில் நிற்கிது. பிடிச்சிட்டா பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டிங்களா ப்ரோ?
பிடிச்சிட்டேன் ப்ரோ, பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் மாப்பிள்ள.
சூப்பர். செம்ம. Sorry boss. செம்ம செம்ம செம்ம.
ஆ கடிக்குது.
இருங்க, கடிக்குதா?
ஆமாப்பிள்ள, கால் மட்டும் பெருசு. இந்தா
ஓ மாப்பிள்ள, லைட்டாக தண்ணியில் கழுவிட்டு காமி. எங்க காமி, கையில் வச்சுக்க முடிய மாட்டேதா?
எனக்கு கையை போட்டு. ஆ இங்கே பாருங்க, அடே இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல மரத்தில் நிற்கும்னு.
ஓ இன்னும் அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது. சாரியா,
சின்ன சின்ன செடிகளில் வந்து நண்டு வந்து நைட்டு ஏறி இருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம பிடிச்சான் பாருங்கள், எவ்வளோ பெரிய நண்டுன்னு. பயமாக வேறு இருக்குது, கடிச்சிரும்னு. மாப்பிள்ள என்ன பண்ணுறது, இப்படி போடுறது இல்லை.
நான் வேணா பையன் ஓப்பன் பண்ணி பிடிக்கவா?
என்ன மாப்பிள்ள, இதுக்கெல்லாம் பயந்தாங்களா நம்ம சிவகங்கைக்காரங்க. போட்டேன், உள்ளே போட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் வாங்க, அதே மாதிரி இருக்கும்.
ஓகே
அப்போலாம் இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குன்னா இங்கிட்டு நிற்கிது.
ஓகே
பாருங்க நண்பர்களே, நம்மகிட்டயே சண்டைக்கு வராரா ஒரு தலைவர். தம்பி நீங்கள் இப்போ தான் கெத்து, நாங்கள் அப்பயே கெத்து. போட்டுருமா உள்ள மர்டர் மர்க்காயா சோ சாய்.
ஓகே, உள்ளே போட்டுரு உனக்கு.
ஆ கடிக்க போகிறேன். ஓகே மாப்பிள்ள,
ம், அப்படி உள்ளே போட்டுரு. ஏ பத்து கடிக்குதா?
மாப்பிள்ள நாங்கள் தான் ஸ்டீல் பாடி. கடிச்சிட்டு அவருக்கு தான் நேரம்.
அங்கே ஒரு மேலே வந்து நிற்கிது பாக்கெட்லேருந்து. உள்ளே போ தண்ணிக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே மாப்பிள்ள, சார் வீடியோ போட்டு
ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நைட்டில் நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம். அந்த பிடிச்சிட்டான் பாருங்க ஒன்று. பார்த்தீங்கன்னா தெரில. இப்படியே கண்டினியூவாக ஓரத்தில் லைட் அடித்து பார்த்தோம்னா ஓரத்தில் வந்து மேலே வந்து நிற்குமாம் நண்டு. இந்த ஒன்று நிற்க பாருங்க, இந்தா அமுக்கிட்டான். இவ்வளோதான். நைட் நேரத்தில் வந்தோம்னா சூப்பராக நண்டு பிடிக்கலாம் ஈஸியாக. அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம் வேறு எங்கேயும் இருக்கானு. என்னையும் கூட போட்டு விடு.
இன்னொன்று
அந்த ஓடு பிடிச்சிட்டியா?
ம் தெரியுதுல ஐயோ உள்ளே போட்டுல அங்கே நிற்கும்போது நான் பயந்துட்டு பார்ப்பேன்.
சூப்பர் மாப்பிள்ள. கையமே காமி போட்டியா? சரி ஓகே ஓகே. ஏ மாப்பிள்ள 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 இங்கே பாருங்க பாருங்க பாருங்க.
இல்லை இல்லை
இந்தா ஆ
இந்த ஏன் கால் உள்ளே போயிருச்சு அவ்வளோ பேர் மாதிரி.
இன்னொன்னா காலில் ஒன்று கிடக்கா?
இல்லை கால் உள்ளே போயிருச்சுன்னு சொல்லிட்டு இளையராஜா பாட்டை போட்டு விட்டோம்னா வந்துருங்களா மட்டும்.
ஆமாம் மாப்பிள்ள,
என்ன எங்கே செல்லும் இந்த பா இல்லை
எதுவுமே இல்லை. ஏ இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, அடியில் ஒன்று கிடக்கு பாரு.
இல்லை எங்கண்ண
அந்த தவிர்த்து மாப்பிள்ள இங்கிட்டு
சின்ன பெருசுனா பிடிச்சிக்கலாம்ல, சின்ன வாழ்ந்து வேண்டாங்களோ. என் கணிப்படி வேறு ஏதாச்சும் ஒன்று பெருசு மாட்டோம்.
வண்டுங்க தான் மாப்பிள்ள ஓரம் அடிக்குது வண்டு.
பகலெல்லாம் இருந்தால் சுத்தமாக கிடைக்காது மாப்பிள்ள, ஒன்றுமே இருக்காது மாப்பிள்ள. இப்போ போல இருக்குல்ல
இந்த போடு பாருங்க, ஏன் தான் போடுது?
பகலில் வந்து பா
இதுக்கு நான் ஒன்று வந்துச்சு. இந்தா சூப்பர் மாப்பிள்ள, எங்கிட்ட இருந்து ஓடுது? காலுக்குள்ள கைக்குள்ள கிடந்து ஓடுது.
இங்கிட்டு மாப்பிள்ள, இங்கிட்டு நிற்கிட்டு சின்னது
இன்னொன்று ஓடுச்சு. இந்த லைட்டுக்கு இந்த லைட்டுக்கு தெரியல, இந்த லைட்டுக்கு தெரியல.
இந்த மரம் இருக்கோ ஆளாம்.
சொன்ன மாதிரி அந்த கை லைட்டு பாரு.
அப்படியே லைட்டாக குக்கியில் டவுன் பண்ணுங்க. இப்போ தெரியும் மாப்பிள்ள. எதாக இருந்தாலும் அது நண்டு நின்றாவிட தெரியாது நமக்கு.
ம் இந்த அந்த கல் தானே அது, அதே தானா?
இது பார்த்தானே ஏமாந்தான் போயில.
இந்தா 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 தூரில் இருக்கு பாரு.
இந்த என்ன
தூரில் தூரில். ஓகே. ம்
கொஞ்சம் எல்லாம் வந்து வெளில வந்து நின்றுச்சு.
இந்த மீன் குஞ்சு.
காட்டுவாசி இருந்த இடத்துல ரொம்ப நம்ம டிஸ்கவரி சேனலோட மோசமாக தெரியும். அவங்க சும்மா எபிசோடுக்காக ஆக்டிங் பண்ணுவாங்க,
ஏ நம்ம அது கூட இல்லையே, ஒரிஜினலாகவே நம்ம ஆக்டர் தான் மாப்பிளா.
நம்மளுக்கு தெரியாமல் இருக்காங்க. அப்புறம் நம்ம அமேசான் காடுகளில் கூப்பிட்டாங்கன்னா நான்லாம் போயிடுறேன்.
ஆமாம்,
என்ன
நான்லாம் அமேசான் காட்டில் வா என் தலைமுறையவே வாழ்ந்து காமிச்சிருவாங்க காமிச்சிருவாங்க மாப்பிள்ள.
நீ பண்ணாங்க பண்ணு.
ஏ இங்கே என்னமோ வந்துச்சு மாப்பிள்ள, ரெண்டு மாதிரி நீங்கள் நம்ம ஓடிச்சு மாப்பிள்ள. வா ஓகே, இதுக்கெல்லாம் அப்போ ஒன்று மிஸ் பண்ணுவோம், ட்ரை பண்ணுறோம்ட்டு.
இதெல்லாம் ரிஸ்க் மாப்பிள்ள. கொண்டு போயிறாந்தா
ஓகே முடிச்சுக்கலாமா?
ஆ என்னது?
இன்னும் அவ்வளோ இன்னும் இருக்கா? ஓ இப்போ இந்த முள்ளுக்கிட்டே வரோமா?
ஆமாம்
ஓ பார்த்து வா.
போதுமா? இன்னொரு ரவுண்டு போமா?
போதும் மாப்பிள்ள, டயர்டாயிடுச்சு.
ம் ஏதாச்சும்
நண்டு டயர்டாகுது இல்லையா, நம்ம டயர்டாயிட்டோம். ஆனால் பிடிக்க பிடிக்க கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது.
கேட்டால் அது வந்துக்கிட்டே இருக்கும் மாப்பிள்ள. நான் சொல்கிறேன்ல,
உள்ள க இது பெரிய கடல் மாதிரி இருக்கும் போலயே. கடலில் தான் அல்ல அல்ல.
இந்த ஒரு ரவுண்டுக்கு ரெண்டு வந்துருச்சு. என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா காலுக்கு நடந்து முடியாது நண்டு.
மாப்பிள்ள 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 இந்த கடைக்கு பாரு. இந்தா
இது என்ன ஒரு ஹைலைட்னா அதான் சொல்கிறேன்ல, என் காலுக்கு நடந்து பார்த்தியா ஒரு சின்ன பையன் நீ பிடிக்கிறியா?
ஏய் மாப்பிள்ள மாப்பிள்ள, இல்லை இல்லை நீ பிடி.
பிடிப்போமா?
சண்டை போடுறியா?
ம்.
ஓகே. பாவம் மாப்பிள்ள, அதுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் மாப்பிள்ள.
நாளைக்கு இவனோட குழம்புல போட போகிறேன், அதுக்கு என்ன நீ ரெஸ்பெக்ட் கொடுக்குற சொல்லு. அப்படி பார்த்தா நானாவது பிடிச்சி கொடுக்குறேன், நீ மர்டர் பண்ண மாட்டேன். உன் மேலே தான் கம்ப்ளைண்ட் போயிடலாங்க வந்து.
ஓகே.
போதுமா?
ம்.